ஏஎஸ்எம்டி நியூ ஆங்கிலன் சினாட் இந்திய பேராயத்தின் தமிழ்நாடு நிர்வாக உயர்நிலை குழு தலைவராக பேராயர் எபினேசர் துணை தலைவராக பேராயர் ரபிராபர்ட் பொதுச் செயலாளராக பேராயர் டேனியல் சக்கரவர்த்தி இணைச் செயலாளராக பேராயர் தாமஸ் பால் பொருளாளராக கேனன் ஆயர் ஜேம்ஸ் சட்ட ஆலோசகராக வழக்கறிஞர் ஆயர் குருமூர்த்தி ஆகியோரும் புதுச்சேரி மாநில பேராயத்தின் தலைமை துணை தலைவராக பேராயர் வைத்தியநாதன் கர்நாடக மாநில பேராயத்தின் ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் இமானுவேல் மண்டல ஒருங்கிணைப்பாளர் சுனில்குமார் ஆகியோர் நியமிக்கப்பட்டு அவர்களுக்கு நியமன ஆணையை ஏஎஸ்எம்டி நியூ ஆங்கிலிக்கன் சினாட் இந்திய பிரதம பேராயர் கே ஜெயசிங் வழங்கினார் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஏஎஸ்எம்டி நியூ ஆங்கிலிக்கன் சினாட் இந்திய பிரதம பேராயர் கே ஜெயசிங் பாஜக அரசின் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து பத்திரிகையாளர்கள் கேட்டதற்கு ஒரே நாடு ஒரே தேர்தலை வரவேற்கிறோம் அதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம் என்றார் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது குறித்து கேட்டதற்கு எல்லாருமே அவர்களது மத கடவுளுக்கு கோவில் கட்டுவதற்கு ஆர்வமாக இருப்பது வழக்கம் ராம ஜென்மபூமி அறக்கட்டளையினர் சுமார் ஐநூறு ஆண்டுகளாக பல்வேறு சட்ட போராட்டங்களை நடத்தி அதில் வெற்றி பெற்று உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி ராம ஜென்மபூமியில் ராமருக்கு ஆலயம் கட்டியுள்ளனர் இதை நாங்கள் வரவேற்கிறோம் ராம ஜென்மபூமி அறக்கட்டளையினர் தான் ராமர் கோவில் அமைத்ததற்கு போராடியுள்ளனர் இதில் பாரத பிரதமர் முன்னின்று நடத்தியதை வரவேற்கிறோம் இது எங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கின்றது எதனால் என்றால் நாங்களும் சாலமுன் தேவாலயத்தை தமிழகத்தில் கட்டுவதற்கு எங்களை போன்ற பேராயிரத்தினருக்கு தூண்டுதலை தருகிறது சாலமுன் தேவாலயம் அமைக்க பாரத பிரதமரை அழைத்து முன்னின்றி நடத்தி தர ஏதுவாக அயோத்தி ராம ஜென்மபூமி அறக்கட்டளையினர் வழிகாட்டியுள்ளனர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மத்திய அரசின் செயல்பாடு குறித்து கேட்டதற்கு நாங்கள் அரசியல் இயக்கமல்ல இறை பணியாளர்கள் மத்திய அரசு யாராக இருந்தாலும் அவர்களின் கீழ் செயல்படுவதுதான் நல்லது தலைமைக்கு கீழ்ப்படைந்து நடக்க வேண்டும் என கிறிஸ்துவ மதம் சொல்கிறது அதன்படி நாங்கள் செயல்படுகிறோம் மணிப்பூரில் நடந்த உண்மை நிலவரம் யாருக்கும் தெரியாது இரு சமூக மக்களிடையே நடந்த பிரச்சினை ஆளுகின்ற கட்சி பாஜகவாக இருந்தாலும் இரு தரப்பிலும் பாதிக்கப்பட்டது கிறிஸ்துவ மக்கள்தான் ஆனால் இந்த நிகழ்வை வைத்து பல அரசியல் கட்சியினரும் கிறிஸ்துவ அமைப்புகளும் தங்களது பாக்கெட் பர்சை மட்டுமே நிரப்பினார்கள் என்பதுதான் உண்மை எங்கள் பேராயத்திற்கு பாக்கெட் பரிசை நிரப்புவது நோக்கமல்ல அதற்கு அவசியமும் இல்லை மணிப்பூரில் அமைதி ஏற்பட நாங்கள் முழங்காலில் நின்று கர்த்தரை ஜெபித்தோம் அதனால் மணிப்பூரில் கர்த்தரின் கிருபையால் அமைதி ஏற்பட்டது திருச்சபைகள் போதகர்கள் நல வாரியம் அமைக்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி வருகிறோம் இதற்கு அனைத்து கிறிஸ்துவ அமைப்புகளும் ஒன்றாக இருக்க வேண்டும் அதற்காக தான் எங்களது பேராயத்தின் நிர்வாகிகளை தமிழகம் புதுச்சேரி கர்நாடகா மற்றும் இந்தியா முழுவதும் விரிவுபடுத்தியுள்ளோம் திமுக தேர்தல் அறிக்கையில் கிறிஸ்துவ மத போதகர்கள் நலவாரியம் அமைக்கப்படும் போதகர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என்று கூறியிருந்தனர் ஆனால் கிறிஸ்துவ உபதேசியார் நல வாரியம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக முதல்வர் கூறியிருக்கிறார் இதனால் எங்களை போன்ற பாமர போதகர்கள் ஊழியக்காரர்கள் யாரும் பயன்பெற முடியாது மாறாக சிஎஸ்ஐ ஆர்சி போன்ற பணக்கார சபைகள்தான் பயன்பெறுவார்கள் பணக்காரர்களுக்கு தான் இந்த வாரியம் உள்ளது தவிர எங்களை போன்றவர்களுக்கு அல்ல அதனால்தான் நாங்கள் கிறிஸ்துவ உபதேசியார் நல வாரியம் என்பதை திருச்சபை போதகர்கள் வாரியம் என்று மாற்ற வேண்டும் என வலியுறுத்துகிறோம் எங்களது ஆசை தமிழகத்தில் சாலமுன் தேவாலயம் அமைக்க வேண்டும் என்பதே அது பாஜக ஆட்சியால் தான் முடியும் என்பது எங்களது நம்பிக்கை அதற்காக அறக்கட்டளையை உருவாக்குவோம் அந்த பணியில் எங்களது பேராயம் முதல் பங்கு வகிக்கும் மத்தியில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களுக்கு எங்களது பேராயம் முழு ஒத்துழைப்பு தருவோம் இது அயோத்தி ராமர் கோவில் அமைந்ததற்கான போட்டி இல்லை இது எங்களது நீண்ட நாள் கனவு அது நிறைவேற கத்தரை ஜபிக்கிறோம் என இவ்வாறு விளக்கமளித்தார் நம்மது வந்து பேராயம் ஆன்மீகத்தை குறித்தது நம்ம வந்து இன்னைக்கு அரசியலை குறித்து பேசுறதுக்கான எந்த ஒரு இதுவும் இல்லை அவர் வந்து மாண்பு மிகு தமிழக முதல்வர் அவர் அதுக்கான ஒரு அறிவிப்பு அறிவிக்கலாம் அவர் அதுக்கான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றலாம் எங்களதுக்கு காலங்கள் கடந்து வந்தாலும் அதுக்கான ஒரு நாட்கள் அமையும் போது அதுக்கான தீர்மானத்தை எங்கள் பேராயத்தில் நாங்கள் தீர்மானித்து எங்களால் எதுவும் செய்ய இயலாது அதனால் நம்ம அதுக்கு ஒரு பதில் சொல்வதை காட்டிலும் அதுக்காக ஒரே நாடு ஒரே தேர்தலை நாங்கள் வரவேற்கிறோம் ஜபத்தோடு நாங்கள் காத்திருக்கிறோம் வந்து அயோத்தியாவில் ராமர் கோயில் கட்டினாங்க மசூதி இடிச்சுட்டு ஒரு ஐநூறு ஆண்டு போராட்டம்னு சொல்லிட்டு அது கூட ஏத்துக்க ஏத்துக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலை இருக்கு ஆனா ஞான வந்து திருப்பியும் ஒரு மசூதியை இது பண்ணிட்டு திருப்பியும் கோயில் கட்டுறதா ஒரு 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 பிரச்சனை எழும்புது இல்லையா இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இது வந்து இந்தியாவில இருக்கிற எல்லாருமே தன்னுடைய மதத்துக்கு மதை சார்ந்த குருகளுக்கு கட்டுகின்ற ஒரு ஆலயமாக தரிசிக்கிறதுக்காக வச்சிருக்காங்க அவங்க அயோத்தியில் கட்டியிருக்கிறது ஒரு ஜென்மபூமி ஒரு ஐநூறு ஆண்டுகளாக இருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு வருஷம் சட்ட போராட்டத்தை முடித்தோம் என்று சொல்லியிருக்கிறாங்க முன்னோடு அது இருக்குது சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிமன்றத்துடைய தீர்ப்பு இருப்பதினால் அதுக்கு நம்ம விமர்சனம் சொல்லாமல் அது கட்டுப்பட்டு கட்டப்பட்ட ஒரு அறக்கட்டளை கட்டப்பட்ட ஒரு ஆலயமாக கருதுகிறோம் எங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கிறது என்ன உற்சாகத்தை கொடுக்குதுன்னா நாங்களும் சாலமோன் தேவாலயத்தை தமிழகத்தில் கட்ட எங்களை மாதிரி பேராயத்தில் உள்ளவருக்கு ஒரு தூண்டுதல் அறிக்கிறது ஒரு ட்ரஸ்ட்டே தான் அங்கே கட்டியிருக்க தவிர ஒரு மதத்தை சார்ந்தவர்களோ மத குருக்களும் அங்கே கட்டின அதை கட்டும்போது பாரத பிரதமர் அங்கே போய் நின்று முன்னிருந்து செய்யும்போது எங்களுக்கு வரவேற்கிற விஷயமாக நாங்கள் கருதுகிறோம் எங்கள் தேவாலயத்துக்கும் நாங்கள் கட்டப்பட்டு அந்த ஆராதனைக்கு அவரே முன்னே வர வச்சு செய்ய எங்களுக்கு ஒரு வழிவாசலாக நாங்கள் இதை கருதுகிறோம் இதை வரவேற்கிறோம் இது எதுக்கிறதுக்கும் அல்ல கருத்து சொல்றதுக்கும் அல்ல இப்ப மணிப்பூர் கலவரத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் வந்து அதிகமாக காணப்பட்டிருக்கிறாங்க அங்க வந்து ஆள்றது வந்து பிஜேபி அரசு அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன பிஜேபி அரசு தான் வந்து ஆண்டிருக்காங்க வேடிக்கை பார்த்ததா தான் வந்து மக்கள் வந்து இப்பயும் சரி பிஜேபி மேல ஒரு அதிருப்தியில இருக்காங்க அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க வந்து பிஜேபி அரசு வந்து எந்த வந்து நாங்கள் பிஜேபி அரசை வந்து மத்திய அரசாங்கம் அது யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கீழே செயல்படுவது தான் எங்களுடைய பரிசுத்த வேதாமத்தில் ரோமர் அதிகாரிக்கும்போது தலைமைக்கு கீழ்ப்படினோம் அவ்வளோதான் நாங்கள் அரசை தூக்கி வைத்ததில்லை நான் ஒரே வரியில் சொல்லி முடிச்சிருந்த மணிப்பூரை பொறுத்தவரை மணிப்பூருடைய நிலவரம் இங்கே இருக்கிற நம்ம யாருக்குமே தெரியாது அங்கே இருக்கப்பட்டது ஒரு சாதி பிரச்சனை ஆளுகிற அரசு பிஜேபியாக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்களும் இந்த சைட் பாதிக்கப்பட்டாலும் தான் இவர்தான் இந்த சபை சபை கட்டிடங்கள் உடைக்கப்பட்டது இவர் தான் உடைக்கப்பட்டது ஆனால் அவர்கள் எல்லாம் வைத்துக்கொண்டு நம்ம இந்தியாவில் இருக்கிற நம்ம தமிழகத்தில் உள்ளவர்களோ மற்ற மாநிலத்தில் உள்ள ஊழியக்காரர்களும் அவர்களுடைய மணிப்பரிசை நிரப்பதற்காக தான் அதை பயன்படுத்தினார்களே தவிர அதை குறித்து ஒரு நாளும் வேதனைப்பட்டதும் கிடையாது எங்கள் பேராயத்துக்கு மணிப்பரசை நிரப்ப வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாததுனால முள்ளங்காலிலிருந்து நாங்கள் ஜபித்தோம் எங்கள் ஜபத்தை கேட்டு எங்கள் கர்த்தர் எங்கள் சமாதானத்தை கொடுத்தார் அந்த போர்டு பெறுவதற்கான சரியான ஒரு அமைப்பும் ஒரு அரசையும் எதிர்பார்த்து யாரும் அங்கே போகலை நீ மத்திய அரசு அமைஞ்சிருக்கிறதுனால அது பிஜேபி கவர்மெண்ட்டினால் யாருமே அவங்ககிட்ட போய் முறையிடலை நாங்கள் கடந்த ஜான்பர்லா மினிஸ்ட்டோட முறையிட்டுருக்கோம் செப்டம்பர் ஒன்றாம் தேதியுடைய கூட்டத்தில் தீர்மானித்தவர் கையில் கொடுத்துருக்கோம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா கிறிஸ்தவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் அந்த போர்டு அமைக்க முடியும் அதுக்கப்புறம் அவருக்கு கொடுத்த ஆலோசனின் படி தான் இன்றைக்கி இந்த ஏஎஸ்எம்டியை விரிவாக்கம் செய்யப்பட்டு மாவட்ட ரீதியாகவும் மாநில நிர்வாகவும் இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் அந்த போர்டை உருவாக்க முடியும் வெறும் நம்ம தமிழகத்தில் ஒண்டி சென்னையில் இருக்கிறவங்க மட்டும் அதை செய்ய இயலாது அதுக்கான முயற்சி மேலுகிறோம் அநேகமாக இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதுக்கான ஒரு நல்ல பதிலை மத்திய அரசு வழங்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கார் இதை செய்ய முடியாது தமிழக அரசாங்கம் இது முன்மொழியும் முடியாது அவங்க இப்போ பண்ணியிருக்கிற உதவி ஆசிரியர்களுடைய வாரியத்தையே போதக நல வாரியம் என்று மாற்ற சொல்லியிருக்கிறோம் ஏன்னு கேட்டால் அவங்களுடைய தேர்தல் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் அவங்க அறிக்கை அறிப்பு போதகருக்கு நல வாரியம் அமைப்போம் ரூபாய் ஐநூறு கோடி ரூபாய் உதப்போம் என்று சொல்லிதான் தமிழக முதல்வர்களுடைய திமுகவுடைய அறிக்கையாக இருந்தது ஆனால் அந்த அறிக்கையை அவங்க வெளிப்படுத்தாமல் இன்றைக்கி இது பயன்படுறது யாருன்னா இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்ற எங்களை மாதிரி சபையார்கள் யாரும் அதை பயன்படுத்த முடியாது சிஎஸ்ஐயும் ஆர்சி ஆர்சி மட்டும்தான் அதை பயன்படுத்த முடியும் அதை பணமுள்ள முதலாளிகளுக்காக தான் சட்டம் இருக்குதை தவிர இங்கே மாதிரி இருக்கிற பாமர் மக்கள் நாளைக்கு என்ன பண்ண போகிறான்னு சொல்கிற போதர்களும் ஊழியர்களுக்கும் எந்த பலனும் அந்த வாரியத்தினால இல்லை அதனால தான் திருச்சபை போதர்கள் நல வாரியத்தை அமைங்கன்னு சொல்லி மீண்டும் வலியுறுத்திருக்கோம் மத்தியில் எந்த அரசு வந்தாலும் நீங்கள் ஆதரவு தெரிவிப்பீங்களா இருபத்தி நாலு மணி நேரமும் நாங்கள் சொன்ன அஞ்சாவது தீர்மானம் மத்தியில் எந்த அரசு அமைந்தாலும் அவர்களுக்கு முழு ஆதரவு இருப்போம் ஒரு பக்கத்திலேயே போய் நிற்போம் ஏன்னுன்னா எங்களுடைய இலக்கு சாலமான் தேவாலயம் அதை பண்ணும்போது எங்களுக்கு ஆசை இப்போ மாளுகின்ற இந்த பிஜேபி அரசாங்கத்தால் தான் எங்களுடைய சாலம்மான் தேவாலயத்தை கட்ட முடியும் என்று என்னால் தைரியமாக சொல்ல முடியும் ஏன்னா இதுவரை இருந்தவர்கள் யாரும் அதை யோசிக்கல அதை சிந்திக்கலை அவங்க எப்படி போகுதுன்னு தெரியல ஆனால் அயோத்தியை கட்டி முடிக்கும் போது ஏன் எங்கள் தேவாலயத்தை எத்தனையோ ஒன்றரை லட்சம் இல்லை ரெண்டு லட்சம் திருக்கோயில்கள் உண்டு அதை எல்லாம் காட்டிலும் இந்த அயோத்தியை மட்டும் ஜென்மபூமி என்று எப்படி அவர் பிறந்தாரோ அந்த இடத்தை சொல்லுகிறார்களோ அதே போல தான் அதை வழியில் வந்தவன் தான் நான் எங்களுக்கு சிரஞ்சீவி என்று போட்டு ராமருடைய குடும்பத்தில் பிறந்து அதிலிருந்து வந்து இன்று கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய நாமத்தை மட்டும் பாட உங்கள் முன் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் ஆனால் எங்களுக்கு இது வந்து மாநிலத்தில் போய் அனுமதி கேட்க முடியாது மத்தியில் தான் போய் கேட்கணும் மத்தியில் கேட்கும்போது விரிவாக்கம் வேணும் பேராயத்துடைய விரிவாக்கம் வேணும் அதுக்காக நாங்கள் போட்டுக்கிற பெஸ் நாளைக்கு ஒரு புதிய அரசு அமையும் போது துவண்டு கொண்டு வீட்டில் அமர்ந்து கொண்டு இல்லாமல் அவங்களும் பக்கத்தில் நிற்கிற முதலாளாக நாங்கள் தான் இருக்கோம் வாக்கு அளிப்பது அவங்களுடைய உரிமை இதை போடுங்கன்னு சொல்வது எங்களுக்கு உரிமை அல்லது எங்களுடைய ஆசை அதை நம்மோடய செப்டம்பர்லேயே சொல்லிட்டு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பெரிய அளவு இருக்குது இது வந்து ஏதோ தனிப்பட்ட மனிதனோ இல்லாமல் ஏன்னா இப்போ இவங்க எங்களுக்கு கற்று கொடுத்துருக்காரு ஒரு ட்ரிஸ்ட் மூலிமா மக்கள் எவ்வளோ நாளும் பண்ணலான்றது அதை நிலைநாட்டுவது எங்களுடைய பேராயத்தினுடைய முதல் கொள்கையாக நம்ம தமிழ்நாடு இன்னும் அதுக்கான பகிரமான அறிவிப்பு கரையம் பெற்றதுக்கப்புறம் பத்திரிகையாளர் அனைவரையும் வரவைத்து உங்கள் முன் அதை காட்டினதுக்கப்புறம்தான் டெல்லிக்கு எடுத்து செல்லும் இது போட்டி அல்ல இது போட்டியாக நினைக்கூடாது இது போட்டியே கிடையாது இது வெறும் இப்ப நம்ம பேசுகிற பேட்டி மாதிரி அது ஒரு பேட்டி உலகத்திலேயே பெரிய கோயிலா இருக்கும் ஏன்னா வானத்தையும் பூமியையும் உருவாக்கின உலக ரச்சருக்கு ஏற எடுக்கின்ற ஒரு பெரிய தேவாலயம் அது நாங்கள் யாரையும் போட்டியாக எண்ணமாட்டோம் அவர்களும் எங்களை போட்டியாக எண்ணமாட்டார்கள் இந்தியா ஒரு நல்லரசாக அமையும் இந்த பேராயம் தேவாலயம் வந்தால் இந்தியா ஒரு பெரிய நல்லரசாக மாறும் வல்லரசாக மாறும் என்று உறுதியாக எங்களால சொல்ல முடியும் அவங்க ராமரை இல்ல அவங்க ராமரை தூக்கி நிறுத்துறாங்க நாங்க எங்க சாலம்மன் தேவாலயத்தை தூக்கி நிறுத்துகிறோம் நம்பிக்கை இருக்கு அவங்க செய்ய வேணா பணம் நம்மளுது அரசு அதிகாரம் கொடுக்கும் ஏன்னால் இது ஒரு சைடு சாய்ந்த தான் நீங்கள் பார்க்குறீங்க நாங்க நாங்கள் பழகி பார்த்ததுக்கப்புற எங்களுக்கு தெரியும் கத்த நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கி வேணாங்க நாங்கள் ருசித்து பார்த்துட்டு எங்களால் உடம்புல இங்கே உட்காந்துருக்கோம் அவங்களோட நாங்கள் பழகி பார்த்தேன் அவங்க டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்க வேஸ்ட் இல்லை அந்த டேஸ்ட் நமக்கு வேணுன்றதுனால எங்களை தேவாலயம் அமைக்க முடியும் என்பதுனால் நாங்கள் நிலைநாட்டியிருக்கோம் இருந்தாலும் பிஜேபி மதவாத அரசியல் தான் சார் இங்க பண்ணுது இந்துத்துவாதான பண்ணிட்டு இருக்காங்க கரெக்ட் சார் அது எந்த மாதிரி கிறிஸ்தவம் ஒரு மதம் தான் நாங்களும் அதே மதத்தை வந்து கிறிஸ்தவ மதம் என்பது மிக மையமாக வைத்து இந்து மதம் இந்து மதம் மட்டும்தான் அவங்க தூக்கிட்டு இல்ல அவங்கள வந்து நான் கிறிஸ்தவ மதம் ஆகும்னு சொல்றது எங்க வேலை இல்லை என் கத்தர் நல்லவர் என்பதை சொல்வது என்னுடைய வேலை என் ஆண்டவர் அவர் மனசில் பேசுவார் அவர் மனவரும் மாற்றமாகும் மத மாற்றம் தேவையில்லை மனமாற்றம் உண்டு Thank you. Thanks.